வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஜான்சி ராணி. புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கரின் நூற்று முப்பத்து நான்காவது பிறந்த நாளையொட்டி இலவச இரத்த தான முகாம் நடைபெற்றது. திருவள்ளூர் அடுத்த திருவலாங்காடு ஒன்றியத்திற்கு உட்பட்ட பெரிய களக்காட்டூர் பகுதியில் புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கரின் நூற்று முப்பத்து நான்காவது பிறந்த நாளையொட்டி இலவச இரத்த தான முகாமானது புரட்சி பாரதம் கட்சியின் திருவலாங்காடு தெற்கு ஒன்றிய மாணவர் அணி துணை செயலாளர் கார்த்திக் ஜீவா தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக புரட்சி பாரதம் கட்சியின் ஒன்றிய குழு உறுப்பினர் மகா, திருவள்ளூர் அரசு பொது மருத்துவமனை இரத்த வங்கி மேலாளர் பிரதீபா மற்றும் மாநில தொழிற்சங்க செயலாளர் கோவிந்தன், மாநில மூர்த்தியார் பேரவை துணை செயலாளர் சதாசிவம், ஒன்றிய தலைவர் சிவக்குமார், மாவட்ட செயலாளர் ரமேஷ், மாவட்ட பொருளாளர் ரகுநாதன் வேணுகோபால், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருவள்ளூர் மாவட்ட செய்தி தொடர்பு மையம் மாரிமுத்து என்கின்ற முத்துவளவன் ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் இம்முகாமில் கலந்து கொண்டு ரத்தம் நன்கொடை வழங்கினர்.